இயற்கை அழிந்து வரும் சூழலில் இயற்கையை மனிதர்கள் பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர். கெமிக்கல் உரம் மூலம் நிலம் அழிவதை கண்டு வெறுத்தவர். இயற்கை வேளாண் தான் ஆரோக்கியமானது என இயற்கை வேளாண்மையை ஆதரித்தவர். பசுமை புரட்சி, தொழில்மயமாக்கல், இயற்கை சூழல் மாசடைதல் தொடர்பான விமர்சனங்களையும் ஆக்கப்பூர்வமான மாற்றுதல்களையும் முன்வைத்தவர். தமிழ்நாட்டின் இயற்கை வழி வேளாண்மை முறைகளை ஊக்குவித்தவர். வானகம், குடும்ப அமைப்பு உள்பட பல அரசு சாரா அமைப்புகளின் அமைப்பாளராக இருந்தவர். தமிழ்நாட்டின் இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்களின் வரலாறை காணலாம். ஐயா நம்மாழ்வார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகேயுள்ள இளங்காடு என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை இளங்கலை படிப்பை படித்தவர். இவரது தந்தை கோவிந்தசாமி பார்புரட்டியார், தாயார் அரங்கநாயகி என்கிற குங்குமத்தம்மாள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் விவசாயத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற இவர் விவசாயத்தின் மீது மிகவும் ஆர்வம் கொண்டார். குறிப்பாக இயற்கை விவசாயத்தில் அதிகம் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காந்தி கிராம பல்கலைக்கழகம் இவருக்கு அறிவியலில் மதிப்புறு முனைவர் பட்டம் தந்தது. கோவில்பட்டி மண்டல மலைப்பயிர் ஆய்வகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆய்வு உதவியாளராக பணியில் சேர்ந்த ஆய்வகங்களில் நிலவும் களப்பணியில் ஈடுபடாது செய்யப்படும் பயனில்லா பணிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து மூன்று ஆண்டுகளில் வெளியேறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இவர் மண்டல விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செய்தார். ஜப்பானிய சிந்தனையாளர் மற்றும் விவசாயி மசனோபு ஃபுக்குவோக்காவால் ஈர்க்கப்பட்டு இயற்கை அறிவியலாளர் ஆனார் நம்மாழ்வார். இயற்கைக்கு எதிரான கெமிக்கல் சம்பந்தமான விஷயங்களுக்கு எதிராக இவர் போராடி இருக்கின்றார். பூச்சிக்கொல்லி மருந்துகள், Meethen vayu thittam, மரபணு சோதனைகள், பிடி கத்தரிக்காய்க்கு அனுமதி அளித்தது போன்ற விஷயங்களில் எதிர்ப்பு தெரிவித்தார். அதேபோன்று வெளிநாடுகளில் இருந்து உணவு தானியங்கள் இறக்குமதி செய்வது, விவசாய நிலங்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதல் போன்றவற்றுக்காக எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை செய்தவர். சுனாமியால் பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினம் மாவட்ட நிலங்கள் சீரமைப்பு, இந்தோனேஷியாவில் சுனாமி பாதிக்கப்பட்ட பகுதியில் முப்பது மாதிரி பண்ணைகள் அமைத்தல், அறுபதுக்கும் மேற்பட்ட கரிம விவசாய பயிற்சி மையங்களை தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் நிறுவினார்.
மீத்தேன் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரதம் இருந்தார். தமிழின வாழ்வியல் பல்கலைக்கழகம் என்ற அமைப்பினை தொடங்கி தமிழ்நாட்டின் கிராமப்புறங்கள் எல்லாவற்றையும் கால்நடையாக எட்டி அங்கு கருத்தரங்கங்களும் பயிற்சி வகுப்புகளும் நடத்தினார். பேரிகை என்றொரு இயற்கை உழவாண்மை வாழ்வியல் மாத இதழையும் வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கன்னியாகுமரி டு சென்னை சுதேச பயிர் வளர்ப்பின் முக்கியத்துவத்திற்காக அவர் நடைப்பயணம் மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து நாட்கள் பாத யாத்திரை மேற்கொண்டார். அங்கக வேளாண்மை பிரச்சாரம் செய்தார். இது ஈரோடு மாவட்டத்தில் நடத்தினார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பூம்புகார் முதல் கல்லணை வரை இருபத்தைந்து நாட்கள் நடந்தார். கரிம வேளாண்மையின் முக்கியத்துவம் குறித்து நடந்தே பிரச்சாரம் செய்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயற்கை உழவாண்மைக்காக ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து கொடுமுடி வரை இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபயணம் மேற்கொண்டார். இவ்வாறு இயற்கைக்கு ஆதரவாக பல நடைபயண போராட்டங்களையும் இவர் முன்னெடுத்து நடத்தியிருக்கின்றார். இவர் பல அமைப்புகளையும் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் குடும்பம் என்ற அமைப்பையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் லிசா என்ற அமைப்பையும், அதாவது நெட்வொர்க்கை தொடங்கினார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மழைக்கான எக்கலாஜிக்கல் நிறுவனம் கொளிஞ்சி, ஒடுகம்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதை தொடங்கினார். இந்திய அங்கக வேளாண்மை சங்கத்தையும் ஆரம்பித்தார். நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம் என்ற அமைப்பையும் ஏற்படுத்தினார். வானகம், நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம், உலக உணவு பாதுகாப்பிற்கான பண்ணை ஆராய்ச்சி மையத்தையும் நிறுவினார். தமிழின வாழ்வியல் பல்கலைக்கழகம் என்ற அமைப்பையும் உருவாக்கினார். இவ்வாறு பல அமைப்புகளையும் அவர் உருவாக்கினார். அதேபோன்று பல படைப்புகளை இவர் எழுதியுள்ளார். பல நூல்களையும் எழுதியுள்ளார். தாய்மண் இதை வானகம் வெளியிட்டது. இயற்கை வழி உழவாண்மை பாடநூல் மூலம் உழவுக்கும் உண்டு வரலாறு என்பதை விகடனில் வெளியிட செய்தார். தாய்மண்ணே வணக்கம் என்ற நூல் நவீன வேளாண்மை வெளியீடாக வெளியில் வந்தது. நெல்லை காப்போம் என்ற படைப்பையும் நூலையும் எழுதினார். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இயல்பாக வெளியீடு இந்த நூலையும் வெளியிட்டார். இனி விதவைகளே பேராயுதம் இதையும் இயல்பாக மூலம் வெளியிட்டார். நோயினை கொண்டாடுவோம் என்ற புத்தகத்தை வெளியிட்டார். இயல்வாகை மூலம் இதை வெளியிட்டார். என்னாடுடைய இயற்கையை போற்றி என்ற புத்தகத்தையும் எழுதினார். விகடனில் இது வெளியானது. பூமித்தாயே இயல்வாகை வெளியீடு செய்தது. நோயினை கொண்டாடுவோம் என்ற நூலை எழுதினார். இயல்வாகை என்ற புத்தகத்தில் இது வெளியீடு செய்தது. மரபை அழிக்கும் மரபணு மாற்று விதைகள் என்ற நூலை இவர் வெளியிட்டார். வாகை இதை வெளியிட்டது. கலையெடு என்ற கிழக்கு பதிப்பகம் மூலமும் கலையெடு என்ற புத்தகத்தையும் வெளியிட்டார். இவ்வாறு பல படைப்புகளை புத்தகமாக வெளியிட்டவர். இவருக்கு பல விருதுகளும் கிடைக்கப்பெற்றன. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடரொளி விருதினை வழங்கியது. திண்டுக்கல்லை சேர்ந்த காந்தி கிராம கிராமப்புற நிறுவனம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. இவ்வாறு இயற்கை சார்ந்த மனித வாழ்வியலுக்காக அரும்பாடுபட்டு போராடியவர் நம்மாழ்வார் அவர்கள். இவ்வாறு மக்கள் நலனுக்காக இயற்கைக்கு ஆதரவாக போராடிய இவர் இறுதியில் போராட்ட களத்தில் இறந்தும் போனார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டியில் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த சென்றபோது உடல்நலம் பாதிக்கப்பட்டு காலமானார். இவ்வாறு பல போராட்டங்கள் செய்த மாபெரும் சாதனையாளர் நம்மாழ்வார் அவர்கள். இவரை பற்றி Nam tamizhar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசியுள்ளார். அவர் பேசிய பிறகுதான் இப்போதுள்ள இளைஞர்களுக்கும் நம்மாழ்வார் என்ற ஒரு விவசாய விஞ்ஞானி இருக்கின்றார், அவர் இயற்கையை விரும்புகிறவர், இயற்கைக்காக போராடியவர் என்று அறிய முடிந்தது. இவருடைய அத்தனை போராட்டங்களையும் அத்தனை உழைப்பையும் அத்தனை பெயர்களையும் புகழையும் வெளியில் கொண்டு வந்தவர் Nam tamizhar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அதேபோன்று இவருடைய நினைவு நாளில் அந்த கட்சி சார்பாக சுவரொட்டி ஒட்டி இவருக்கு நினைவஞ்சலியும் செலுத்தி வருகின்றது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.